ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றம் நடைபெறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடைபெற போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பரிகாரமாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அமைப்பின்படி என்னென்ன விதமான நற்பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் என்னென்ன விஷயம் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் ஆறாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் பெறுவ பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் மிதுன ராசி நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆறாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார வசதி திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு எதுவுமே இருக்காது. மாத பிற்பகுதிக்கு மேலே உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவப்பெயர் விலகப் போகுது. குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக போகுது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மாத பிற்பகுதிக்கு மேலே மேற்கண்ட வகைகளில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். என்றாலும் கூட இன்னும் சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தாய் மாமன் வகை உறவுகளில் சில சம் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிடும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு இருக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவு தான் உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த காலமானது யோகம் தரக்கூடிய காலமாக இருக்க போகுது. மேலும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் வக்ர நிவர்த்தியாகி ராசியில சஞ்சரிக்கிறாரு. இதனால நீங்க கொஞ்சம் கவனமா பல விஷயத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையிலுமே ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு எதிர்மறையான பலன்களையே ஏற்படுத்தும். மேலும் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால இந்த காலகட்டத்தில் சங்கடங்களில் இருந்து வெளியே வர முடியும். உழைப்புக்கேற்ற உங்களுடைய முயற்சிக்கேற்ற லாபமும் கிடைக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமா நீங்க இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுது. குடும்பத்தில் முன்னேற்றகரமான நிலை ஏற்படும். விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால பல வழிகளில் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு புதிய இடம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. குருவின் பார்வையானது ஆறு மற்றும் எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால உடல்நிலை சீராகும். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான போக்கு காணப்படும். மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படும். மேலும் திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த இடைவேளைகள் குறையக்கூடும். சேமிப்பு உயரும். பிள்ளைகள் நலனில் அதிகளவு மனதில் வைத்து செயல்பட்ட தொடங்குவீங்க. மேலும் மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே படிப்பு கூடுதல் அக்கறை தேவை. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி ஏழு மற்றும் மார்ச் ஐந்து, ஒன்பது, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மரை வழிபட நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்படும் உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே உங்களுக்கு நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகவே கொடுப்பாங்க. இதனால் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நெருக்கடிகள் இல்லாமல் செய்வார். மேலும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பார். உடல்நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வழக்குகளில் சாதகமான நிலைகள் கண்டிப்பாக பிறக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் ஆறு, நான்கு, எட்டாம் இடத்தை பார்ப்பதால் கடந்த மாதத்தை பொறுத்தவரையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சூரியனால் ஏற்பட நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். தாய்வழி உறவு உங்களுடைய வேலைகளில் பங்கேற் கொடுக்கும். அலைச்சலும் மன உளைச்சலும் இல்லாமல் போகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். உடன் பணி புரிபவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள்ள உங்களுடைய லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சஞ்சரிப்பதால செயல்களில் பதட்டம் இருக்கும். அதனால மனக்குழப்பம் உண்டாகும். எடுத்த முயற்சிகளில் உறுதியாக இருப்பீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமையின் பாராட்டு கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. உழைப்பாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி மூன்று மற்றும் மார்ச் நான்கு, ஐந்து, பதிமூன்று, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் விஷ்ணு துர்க்கையை வழிபட வாழ்க்கையில் நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புனர்பூசம் ஒன்று, இரண்டு, மூன்று பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, புத்தி சாதுர்த்தியமும் நிறைய விதமான மாற்றத்தையும் பெறும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடந்த மாதத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மேலும் சனி பகவான் நினைத்த வேலைகளை நினைத்தபடியே நடத்தி கொடுப்பாரு. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சகோதரர்களால் தக்க சமயத்தில் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்தீங்கன்னா அதில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவு வரும். உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு செலவுக்கேற்ற வரவு இருக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய உடல்நிலை அப்படிங்கிறது சீராகவும் இருக்கக்கூடும். சமூகத்தில் செல்வாக்கும் அந்தஸ்தும் இருக்கக்கூடும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகளில் ஏதாவது ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அதில் சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெறுவீங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். மேலும் பணியாட்களுக்கு வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. சிறிய வியாபாரிகள் புதிதாக முதலீடு செய்வதற்கு முன் நன்றாக யோசிப்பது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொது தேர்வு வரையில ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்பதும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி மூன்று. மேலும் மார்ச் மூன்று, ஐந்து, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் மகாவிஷ்ணுவை வழிபட வாழ்க்கையில் நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளோடு இணக்கமாக பழகுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று சிரமம் தரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். ஆனாலுமே பெரிய அளவில் பாதிப்பு எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு சுப நாட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு, மார்ச் ஒன்று, நான்கு, எட்டு, பதினொன்று, பதினான்கு. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, ஏழு. செய்ய வேண்டிய பரிகாரம் காலை வேளையில சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. மேலும் வெள்ளிக்கிழமை அன்று நாக தேவதையை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மிதுன ராசி நேர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி, குரு பகவானுக்கு போற்றி, குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நன்றி.